புதுக்கோட்டை மாவட்டத்தில் 4.5 கோடி மதிப்பீட்டில் 4 கிலோமீட்டர் தூரத்தில் தரம் இல்லாத சாலை அமைப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அருணா அதனை நேரடி கள ஆய்வு செய்து மேற்கொள்வதாக உறுதியளித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாய அணி பொறுப்பாளர் தியாகராஜன் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு வழங்கினார். இதில் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேட்டிலிருந்து வெட்டிக்காடு வரை 4.5 கோடி செலவீட்டில் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கப்பட்டு வருவதாகவும், இந்த சாலை அமைக்கப்பட்ட 2 நாளில் கையால் பெய்து எடுக்கும் அளவுக்கு தரம் குறைந்து காணப்படுவதாகவும், அரசு பணத்தை வீணடிக்கும் வகையில் நடைபெறும் இந்த திட்டத்தின் உடனடியாக ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு வழங்கினர். பெற்ற புகாரை மீது ஆட்சியர் அருணா நேரடி கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரிடம் தெரிவித்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்தினம் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
செங்கமேடு ஊராட்சி தியாகராஜன், அப்பா பேர் முனியாண்டி, நான் பேசுகிறேன். எங்கள் ஊரில் வந்து மணமேடை டு வெட்டிக்காடு, மணமேடை செங்கமேடு பருத்தாக்கு விண்ணானுடி வழியாக வெட்டிக்காடு வரையும் ரோடு தார் சாலை அமைக்கிறாங்க. அந்த தார் சாலையில் வெறும் மண்ணையும் கிராவலையும் கொட்டி கிண்டி ஒரு தடவை வச்சாங்க. அப்போவே தேக்கணும். அவங்க வந்து அதையும் அதை மறுக்கலை. அவங்க வேணுங்கிறதுக்கே பண்ணாங்க. அதையும் ரொம்ப கனமாக வைக்கலை, 2 இன்ச்சு கனம் கூட வைக்காம வச்சாங்க. வச்சுட்டு திருப்பி அதை தேக்கினதுக்கு இல்லைன்ட்டு போட்டாங்க. மீறி மறுபடியும் இப்போ தார் போட்டாங்க. ஒரு இன்ச்சு கூட தார் போடல. போட்டு 2 நாளையில எல்லாம் பேர்ந்துக்கிட்டு போயிடுச்சு. திருப்பி மறுபடியும் ரிப்பேர் ஒர்க் பார்த்தாங்க. ரிப்பேர் ஒர்க் போட்டு மறுபடியும் அதே லக்கில் பிரச்சனை ஆகிப்போச்சு. இதை மறுபடியும் நான் பல தடவை அவங்கள்ட்ட தேக்கியும் பேசியும் அவங்க வந்து காதுல செவி சாய்க்கல. நாங்கள் சொல்றதை பூரா அவங்க கேட்கல. போட்டு தேக்கினா அதை அடுத்த இதில் அங்கிட்டு போனாப்புல அவங்க வந்து ரோட்டை போட்டாங்க. போட்டு இப்போ வச்சுட்டு இருக்காங்க. 2 நாள்ல ரோடெல்லாம் பேர்ந்து போச்சு. அதனால மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க நேரில் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து மறுபடியும் நடவடிக்கை எடுத்து அந்த ரோட்டை மறுபடியும் சரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா பொதுமக்களுக்கு நாங்களாகிய எங்களுக்கு பயன்படுறது மாதிரி இருக்கும்.
தரமற்ற சாலை அமைக்கிற ஒப்பந்ததாரர் யாரு? எந்த பகுதி?
அவர் வந்து இப்ப வந்து கரிகாலன்னு சொல்றாங்க. அவர் கரிகாலன் தான் இப்ப அதை பாக்குறாரு. பெரிய கான்ட்ராக்டோட இவர் தான் எடுத்து அந்த வேலையை பார்க்கறதாக அவங்க தான் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. யாருன்னு தெரியல. ஆனா முழுமையா கரிகாலன் தான் இப்ப சொல்றாங்க. கரிகாலன் தான் கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட் வேலை பார்த்தது அவர் தான் சொல்லியிருக்காங்க.
ஆட்சியரை சந்திச்சுட்டு என்ன சொன்னாங்க?
மாவட்ட ஆட்சியர் வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு பார்க்குறேன்னு இருக்காங்க. ரோட்டை வந்து நான் பார்த்து பார்க்குறேன், பார்த்துட்டு நான் உங்களுக்கு நல்ல முடிவு சொல்றேன்னு இருக்காங்க. ம்.